ஜபாலியா அகதிகள் முகாம் முற்றிலுமாக குண்டு வீசி அழிப்பு. நூற்றுக்கணக்கான அப்பாவிகள் நிலை என்ன? உலகத்தையே நடுநடுக்க வைத்த சம்பவம். நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் தங்கியிருந்த ஜபாலியா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அங்கு தங்கியிருந்த மக்களின் நிலை என்ன என்பது தெரியவில்லை. இதுவரை ஐம்பது உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. அல் அஹ்லி மருத்துவமனை தாக்குதலுக்கு பிறகு அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் உலகத்தையே நடுநடுங்க வைத்துள்ளது. காசாவின் வடக்கு பகுதியில் உள்ள இந்த முகாம் மீது ஆறு அமெரிக்க தயாரிப்பு குண்டுகள் வீசப்பட்டு முகாம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளதாக அல் ஜசீரா செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதில் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்ற விபரம் தெரியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய நேரப்படி இரவு எட்டு மணியளவில் சுமார் ஐம்பது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் இந்தோனேஷியா மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு வரும் நிலையில் உடல்களை தொடர்ந்து எண்ணி வருவதாகவும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அதிகளவில் உள்ளதால் அதற்கு தேவையான மருந்துகள், கருவிகள் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் எரிபொருள் நாளைக்குள் தீர்ந்துவிடும் என்றும் மருத்துவமனை கவலை தெரிவித்துள்ளது. ஜபாலியா அகதிகள் முகாம் என்பது வடக்கு காசாவில் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கணக்குப்படி இந்த முகாமில் சுமார் ஐம்பதாயிரம் பதிவு செய்யப்பட்ட அகதிகள் வாழ்ந்து வந்தனர். தற்போது இந்த தாக்குதலில் எத்தனை முகாம்கள் சேதமடைந்தன, மொத்தம் எத்தனை பேர் தங்கியிருந்தனர் போன்ற தகவல்கள் முழுமையாக வெளியாகவில்லை.